அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Mahavishnu அப்படிங்கிற ஒரு ஸ்பீக்கர், ஸோ அவர் பேசின ஒரு சம்பவம், அந்த சம்பவம் வந்து இன்றளவும் தமிழ்நாட்டில் வந்து பிரளயத்தை குறைக்கவே இல்லை அப்படிங்கிறது ஆச்சரியத்தை கொடுக்கிறது மக்களை. ஏன்னால் ஒரு தனி ஒரு நபர், அந்த நபர் வந்து வார்த்தை ஒன்று பேசுகிறாரு ஒரு ஸ்கூலில், அதோடைய எக்ஸ்டென்ஷனாக ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது. அந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டு அதை தொடர்ந்து இது கட்சிகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய மோதல் அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மகாவிஷ்ணுவை கஸ்டடி கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஆச்சு கஸ்டடியில்? அதே மாதிரி அவர் மீது இன்னொரு சார்ஜஸ் வைக்கிறாங்க. என்ன இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Twenty eighth August Ashok Nagar Ashok நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபர். இது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படிங்கிற ஒரு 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 டைட்டிலுக்குள்ளே வந்து அதில் உள்ளே போனீங்கன்னால் இதில் வந்து ம மறுபிறவி, பூர்வ ஜென்ம பிறவி அப்படிலாம் பேசப்பட்டு அதில் நீங்கள் வந்து ஏகப்பட்ட பாவ புண்ணியங்கள் பாவங்கள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னால் அடுத்த பேரில் ஊனமாக பிறந்துருவீங்க அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டு, அங்கே சங்கர் அப்படிங்கிற ஒரு டீச்சர் வந்து அவர் கண் பார்வை குறை குறைபாடு உள்ளவர், அவர் எதிர்த்து கேள்வி கேட்டு அது பெரிய வைரலாக மாறி அதற்கு பிறகு அந்த கல்வி கல்வித்துறை அமைச்சர் உள்ளே போய் பேசி அது என்னன்றதை பார்த்து அதன் அதன் அடிப்படையில் ஆக்ஷன் எடுக்கப்பட்டு மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபரை ஏர்போர்ட்டில் வச்சு கைது பண்ணுறாங்க மக்களை. இது ஒரு ஆஸ்பெக்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்தார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தார், ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாருன்னு சொல்கிறாங்க. அவர் அதற்கு முதல் நாளே நான் அடுத்த நாள் ஒன்றரை மணிக்கு நான் இங்கே வருவேன், ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவேன், சென்னை ஏர்போர்ட்டுக்கு வருவேன்னு சொல்லி அவர் வந்து அதை ஹிண்ட் கொடுத்து வீடியோ போடுறாரு. அதன் அடிப்படையில் தான் போலீஸ் போய் கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட it is equal to சரண்டர்னு சொல்லலாம். ஸோ சரண்டர் ஆனார்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும் இந்த விஷயத்தில். ஏன்னால் அவரை போய் தேடி போய் பிடிக்கல, it is equal to surrender தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் மக்களே. இப்போது இன்றைக்கு ரெண்டு விஷயம் இங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மகாவிஷ்ணு எப்படி சைதாப்பேட்டை ஒரு பள்ளியில் பேச பேசுகிறாரு, அசோக் நகரில் பள்ளியில் பேசுகிறாரு, ரெண்டுமே கவர்மெண்ட் ஸ்கூல். இந்த பள்ளியில் இவர் பேசுவதற்கு அந்தந்த ஹெச்எம்ஸ் வந்து பலியாடா ஆன கதையாக கல்வித்துறை அமைச்சர் வந்து ஹெச்எம்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபரை வந்து எதிர்த்து அந்த ஆசிரியர்களுடைய நல சங்கம் வந்து போராடுறாங்க. ஏனால் ஒரு ஹெச்எம்மால் அந்த ஸ்கூலில் ஒரு ஸ்பீக்கரை அழைத்து பேசுவதற்கு எந்த விதமான பவரும் கிடையாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த சிஇஓ சொன்னால்தான் இது எடுபட முடியும், இது செய்யவே செய்வாங்க. அப்போது சிஇஓ நீங்கள் விசாரிக்கவே இல்லாமல் எப்படிங்க ஹெச்எம் மேலே நீங்கள் வந்து அந்த இதை தூக்கி பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்கப்பட்டு நம்ம நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம் மக்களே, சிஇஓ ஓரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுத்துருக்க முடியும், இப்போ மழுப்புறாரு அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் சிஇஓ விசாரிப்பதற்காக திரு கண்ணப்பன் அவர்கள், அதாவது பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சருடைய செக்ரட்டரி, அவரும் ஒரு பக்கம் விசாரணை தொடங்கி பண்ணிட்டு இருக்கார். ஒரு பக்கம் முருகானந்தம் அவர்கள் சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு, அவரும் ஒரு விசாரணை பண்ணிட்டு இருக்கார். சிஇஓ அவர்கள் நாங்கள் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. ஹெச்எம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் எந்த முடிவும் எடுக்கலை, சிஇஓ சொல்லி தான் நாங்கள் அதை செஞ்சோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இரண்டு தரப்பும் ஒரு விவாதத்தில் போகிற இந்த சமயத்தில் மகாவிஷ்ணு கஸ்டடி எடுத்து விசாரிக்க போயிருக்காங்க போலீஸ் மக்கள். கஸ்டடி கேட்டிருக்கிறாங்க, ஒரு வார காலம் கேட்டிருக்கிறாங்க கஸ்டடி. இப்போ நான் பேசுகிற இந்த சமயத்துக்குள்ளே இன்னும் கஸ்டடி முடிவாகாமல் இருக்குது மக்களே. அது ஒரு வாரம் கொடுக்குறாங்களா ஃபோர் டேஸ்ன்றது முடிவு தெரியாமல் இருக்கிறது. ஸோ இதில் எப்படி பார்த்தா கஸ்டடி எடுத்துருவாங்க. இந்த கஸ்டடியில் ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு கேட்பாங்க, உங்களுக்கும் சிஇஓக்கும் என்ன பழக்கம், எப்படி நீங்கள் சிஇஓ சொல்லி தான் நீங்கள் எல்லா ஸ்கூல்ஸையும் பேச வந்திருக்கிறீங்கன்றது ஒரு சர்க்கம்ஸ்டான்ஷியல் வச்சு தெரிய தெரிய வருகிறது. அப்போது சிஇஓ எப்படி உங்கள் பழக்கமாகிறாரு, who recommended you to the C E O அப்படிங்கிற கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அவர் பதில் சொல்லியாக வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, அவரை அழைத்து விசாரித்த பொழுது சொல்கிறாரு, நான் தப்பாகவே சொல்லலை, நான் வந்து சித்தர் சொல் சித்தர்கிட்ட நான் பேசுவேன், சித்தர் சொல்கிறது தான் நான் வந்து இங்கே ரெசிப்ரோகேட் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கேனே தவிர தப்பாக நானே புதுசாக சொல்ல கிடையாது. அவர் சொல்கிற விஷயம், நீங்கள் அதிகமாக பாவம் பண்ணால் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து ஊனமாக பிறப்பீங்கன்னு சொல்கிறாரு, அதுதான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அவர் தன்னுடைய குற்றத்தை தப்புன்னு ஒத்துக்கல. சரி தெரியாமல் நான் சொல்லிட்டேங்க, ஆமாங்க, இப்படிலாம் சொன்னால் பசங்க பயப்படுவாங்க, பயந்து பாவம் பண்ணாமல் இருப்பாங்கன்ற ஆங்கிள் நான் சொல்லிட்டேன். ஆனால் அதில் வேறு ஆங்கிளும் இருக்குன்றதை நான் யோசிக்கலை. என்ன ஆங்கிள் இருக்குன்னா, அப்படி பண்ணிட்டா இந்த பசங்கள்லாம் வந்து சின்ன பசங்க, குழந்தை பசங்க, இதுங்க வந்து மற்ற உடல்நல குறைபாடு உள்ளவங்களை பார்த்தா அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் போன ஜென்மத்தை பண்ண பாவம் பண்ணிருப்பீங்க, அதான் அப்படி பிறந்துட்டீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆஸ்பெக்டை எடுத்துப்பாங்க. அது இல்லாமல் அந்த ஸ்கூல்லையே அந்த ஆசிரியர் அப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அந்த ஆசிரியருக்கு மிகப்பெரிய இழுக்காக அது பார்க்கப்படுன்ற ஆங்கிளை நான் யோசிக்கலை அப்படிங்கிற ஆங்கிளில் கன்ஃபஸ் பண்ணியிருக்கலாம். பட் கன்ஃபஸ் பண்ண மாட்டேங்கிறார். ஸோ கன்ஃபெஷன் இல்லாத காரணத்தினால இந்த அடிப்படையில் அவர் விசாரிப்பாங்கன்னு ரெண்டு விஷயம் இங்கே பார்க்கப்படுகின்றது மக்களே. இன்னொன்று, அவருக்கு பின்னாடி யார் இருக்காங்க, கட்சி சப்போர்ட் இருக்கா இல்லை பீப்புள் சப்போர்ட் இருக்காங்களா, எப்படி நீங்கள் பப் நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ஸ்கூல்ஸில், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நீங்கள் பேசுவதற்கு யார் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராக் அமைச்சு கொடுத்தது, who support who is supporting from behind, எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம் மக்களே. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, அவர் பேசின ஏதோ ஒரு ஸ்பீச்சில் ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன பகுதின்றது நீங்கள் பார்த்துருங்களேன்.
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி உங்களை தண்டிச்சிருவாரா? அப் தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு? இப்போ அப்படி பார்த்தா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு ஆயிரம் பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா?
என்ன இப்படியே பாக்குறீங்க? ஏதோ ஒரு பதில சொல்லுங்க. யாருக்கு அறிவில்லை? ஆயிரம் பெண்களை புணர்ந்த அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல ஜாஸ்தி, இன்னும் ஜாஸ்தி கூட இருக்கும் நான் சொல்றது. ஆயிரம் பெண்களுக்கு மேல் புணர்ந்த அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து உபதேசம் செய்த முருகப்பெருமானுக்கு அறிவு இல்லையா? லேட்டா வந்தது, பட் புணர்ந்தது உண்மைதானே. நல்லா கவனிங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. சிம்பிளான மேட்டர் தான், கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். குழப்பினாலும் கலகம் நன்மையில் தான் முடியும். நல்லா கவனிங்க. ஒருவர் பலருடன் உடலுறவு வைத்துக் கொள்வது என்பது இயற்கையின் சட்டத்தின்படி தவறில்லை.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இதில் நமக்கு விவாதம் பண்ணக்கூடிய விஷயமாக நிறைய விஷயம் இருக்குது. அதாவது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு பேசின அந்த பாவம் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் மறுபிறவியில் வந்து நீங்கள் ஊனமாக பிறப்பீங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம முற்றிலும் அகெயின்ஸ்டாக இருக்கும். ஸோ அது வந்து டோட்டலி அகைன்ஸ்ட் விட்டு அது வந்து பண்ண ஸ்பேஸே ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கு எந்த விதமான ப்ரூஃப்ஸும் கிடையாது. ஆனால் இந்த வீடியோவில் பேசியிருக்க விஷயத்துக்கு there are proofs. எங்கே நான் சொல்கிறேன், அதாவது உங்களுக்கு அவர் சொல்ல சொல்கிறாரு பாருங்கள், அந்த முருகர் முருகரை பற்றி பாடக்கூடிய ஒரு பாட அந்த ஒரு புலவர், அதை பற்றி நான் சொல்ல வரல. அதுக்கு முன்னாடி சொல்கிற வார்த்தை இருக்குது பாருங்கள், ஒரு அம்மாவும் பையனும் அவங்க உடலுறவு வச்சுக்கிட்டா குழந்தை பிறக்காமல் போயிருமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. யோசிச்சு பாருங்கள் மக்களே, நம்ம எதில் ஒன்றா எடுத்துக்கலாம். ஆடம் அண்ட் ஈவ், ஆதாம் ஏவாள் தான் முதல் முதல்ல இருந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆதாமுக்கும் ஏவாவுக்கும் குழந்தை பிறந்திருக்கும், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆண் குழந்தையிலேருந்து எப்படி ஜென்ரேஷன் பிரிஞ்சிருக்க முடியும்? அம்மா கூட தான் பண்ணியிருக்க முடியும் ஆப்வியஸ்லி. நமக்கு கல்ச்சர் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கினதற்கு பிறகு தான் இதில் வந்து எந்த உறவு முறை நீங்கள் ஒரு உறவு வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயமே உருவானது. இதை யாரும் மறுக்கவே முடியாது. நீங்கள் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் யாராவது சிக்மன் ஃப்ராய்டை பற்றி படிச்சதை தெரிஞ்சிருக்கும். சிக்மன் ஃப்ராய்ட் சொல்கிறாரு, ஒரு ஒரு ஆணும் ஒரு ஒரு ஆணும் எல்லா ஆணுமே அவன் வயதுக்கு வருகின்ற பருவத்திலே அவன் பார்க்கின் பார்த்து ரசிக்கின்ற முதல் பெண் அவங்க அம்மா அப்படிங்கிறார். ஸோ பார்த்து ரசிக்கின்ற அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் போகுது, அதற்கு பிறகு அடுத்த ஆங்கிள் போகுது. ஸோ பார்த்து ஈர்ப்படைகின்ற இல்லை வேற ஏதாவது எண்ணத்தை தோன்றுகின்ற அப்படின்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் வேர்ல்டில் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட பல ஆண்கள், இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் சைக்காட்ரிஸ்ட்ன்ற தாண்டி சில ஆண்கள் அவங்களுடைய மனசுக்குள்ளே எப்பவுமே ஒரு கில்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கில்ட்டை நீங்கள் ஊடுருவி பார்க்கும் பொழுது அந்த கில்ட்டை கில்ட்டிலே வாழ்வாங்க சில ஆண்கள்லாம். பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஆரம்பித்த கில்ட்டாக இருக்கும், கடைசி வரைக்கும் அந்த கில்ட்டே வாழ்ந்துட்டு இருப்பாங்க சில ஆண்கள்லாம். அவங்கள சைக்கலாஜிக்கலாக நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சில நபர்கள் ஒரு சில நபர்கள் அவங்களுடைய சொந்த அம்மாவையே புணர்வதை போன்று எண்ணத்தை ஏற்படுத்தோ இல்லை ஏதாவது ஒரு சம்பவம் ஏற்பட்டோ அந்த சம்பவத்தின் மூலியமாக அசிங்கப்பட்டோ இல்லை வந்து அது ஒரு மாதிரி அவமானத்தை கொடுத்தோ அந்த ஒரு கில்ட்டில் அப்ரோச் பண்ணியிருக்கலாம், அவமானமாயிருக்கலாம், அம்மாவை தட்டி விட்டுருக்கலாம், இல்லை அம்மா ஏதாவது சொல்லியிருக்கலாம், ஏதாவது நடந்திருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கில்ட்டில் வாழக்கூடிய ஆண்களும் இந்த சமுதாயத்தை இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஏதாவது சைக்காட்ரிஸ்ட்டை போய் பேசி பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
இதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் அவங்களுடைய லைஃப்பில் பார்க்கக்கூடிய முதல் ஹீரோ அப்பான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்கிறாரு, ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் முத முதல்ல உடலை ரசிக்கக்கூடிய ஆணும் அவங்க தந்தை தான் அப்படிங்கிறார். ஒரு பெண் குழந்தை முத முதல்ல ஒரு ஆணுடைய உடம்பை பார்க்குறாங்க. கூட பிறந்த தங்க தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அவங்களாம் பெருசாக இருக்காது, அவங்களாம் பெருசாக அந்த ஒரு ஈர்ப்பு இருக்காது. ஆனால் ஒரு பெண் குழந்தை ஒரு ஆணுடைய மார்பகத்தை பார்த்து அவள் வந்து ஆச்சரியப்படுறா, இல்லை இப்படி தான் இருக்கும் ஆண் மார்பகம், இப்படி தான் முடி இருக்குன்னு பார்க்குறா அப்படின்னா அவங்க அப்பாவை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்கிறார். சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிறவர் தான் உலகத்தின் தலை சிறந்த உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் மேதை அப்படின்பாங்க, சைக்கியாட்ரிஸ்ட் மேதைன்பாங்க. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த இந்த அவருடைய புக்ஸ்லேயே இது இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஒரு அம்மா கூட புணரும் ஒரு பையன் புணர்ந்தா குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு இவர் கேட்ட கேள்வி இன்றைக்கி கல்ச்சர் மாறுபட்டதற்கு பிறகு உங்களுக்கு அசிங்கமாக அவமானமாக இருக்கலாமே தவிர ஆக்சுவலாக அந்த விஷயத்தை பார்த்தா தெரியும் மக்களே. இப்போ நான் எடுத்துட்டு அங்கே பதிவு பண்ணியிருக்கிறதே எந்த ஒரு ஒரு பிட்டு அவர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசினா நமக்கு தெரில, அந்த எவ்வளோ தூரம் பேசினாலும் அந்த மொத்த ஒரு ஃபுட்டேஜும் வெளியே வரல. இந்த ஒரு பிட்டை மட்டும் வெளியே விட்டுட்டு நேட்டிவ் செட் பண்ணிட்டுருக்கிறாங்க சில பேர். அதற்கு பிறகு எப்படி அந்த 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 ஒரு சப்மிஷனை முடித்தார், எப்படி ஃபினிஷ் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி யாரும் ஃபுல்லாக பேச மாட்டேங்கிறாங்க. இந்த பிட்டை மட்டும் காமிச்சிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஏன் ஆதாம் ஏவாள் எடுத்துக்கோங்க, ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த முதல் பையன் பிறந்திருப்பான், அதுக்கப்புறம் எப்படி வம்சம் விருத்தி அடைஞ்சிருக்கும், இப்படி தான் விருத்தி அடைஞ்சிருக்கும். ஏன் இன் ஓகே அது கூட விட்டுருங்க. அப்போ வந்து கல்ச்சர் அப்படிங்கிற உருவாகவே இல்லை. இன்னைக்கு கல்ச்சர் பயங்கரம் உருவாகிருக்கலையா? இன்னைக்கு இன்னைக்கு வந்து பேசுவோம். நாம் எல்லாருமே நம் ஹிந்துவாக பிறந்தவங்க, நான் சொல்கிற மக்களே, ஹிந்துஸ் பொறுத்தளவுக்கு அவங்களுடைய சித்தப்பா பொண்ணு அப்படிங்கிறவளை தங்கச்சியாக பார்ப்போம், கேட்டுங்களா? ஆனால் முஸ்லீம் ரிலீஜனை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய சித்தப்பா பொண்ணை அவங்க திருமணம் பண்ணுற பந்தமாக பார்க்குறாங்க. இப்போது நம்ம ரிலீஜன் ஹிந்துவில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அத்தை பொண்ணையோ மாமா பொண்ணையோ முறை பொண்ணாக பார்ப்போம். அவங்களை பொறுத்தளவுக்கு அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ தங்கச்சியாக பார்க்குறாங்க. இப்போ எவ்வளோ முரண்பாடு இருக்குது இந்த ரெண்டுத்துக்கு ரிலீஜனுக்குமே. இப்போ ரெண்டு ரிலீஜன் தப்பு நீங்கள் சொல்கிற முடியுமா? இவன் கல்ச்சர் வேறு, அவன் கல்ச்சர் வேறு. ஸோ கல்ச்சர் மாறுபடும் பொழுது பந்தம் மாறுபடுகிறது, அதில் மாற்றமே கிடையாது. இது கிரவுண்ட் ரியாலிட்டி. கல்ச்சர் உருவாக நம்ம தான் உருவாக்கணும். கல்ச்சர் உருவாகாத சமயத்தில் இது இருந்திருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் போங்க மக்களே, சோஷியல் டிஃபென்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது தமிழ்நாட்டில். அந்த டிபார்ட்மெண்ட் போய் பாருங்கள், பார்த்தா தெரியும் பல கதைகள் இருக்கும். அம்மா பையன் கூட இருந்த கதைகள் இருக்கும், அப்பா அம்மா கூட இருந்த கதைகள் இருக்கும், பல கதைகள் இருக்கும்.
அம்மாவும் பையனும் புணர்ந்து அம்மா கன்சீவ் ஆன கதைகள் நிறையா இருக்குது. அப்பாவும் பொண்ணும் புணர்ந்து, எனக்கு நான் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒரு ஒரு கேஸ், நானே இந்த கேஸ் நான் வந்து இந்த நம்ம சேனலுக்கு வந்த கேஸு, ஒரு ப ஒரு அப்பா, ஒரு பொண்ணு, ஒரு தம்பி. அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மா இறந்து போன அம்மா மாதிரியே அச்சு அசலாக அந்த பொண்ணு இருக்கிறான். பொண்ணு தான் மூத்த பொண்ணு, அப்புறம் தம்பி இருக்கான். அப்பா டெய்லியும் குடிச்சிட்டு வராரு, பொண்ணு வயசுக்கு வந்துடுறா. டெய்லி குடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணு கூட வந்து புணர்ந்துட்டுருக்கார். இதை உடனே தம்பி பார்த்துட்றான். தம்பி பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து கல்லை தூக்கி போட்டு கொல்ல, கல்லை தூக்கி போட்டுட்டு அவங்க அப்பாவை வந்து டேமேஜ், அதாவது இன்ஜுரி பண்ணிவிட்டு அந்த அக்காவை கூட்டிகிட்டு வந்து சோஷியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹோமில் சேர்த்து விட்டுறான் தம்பி. சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அந்த பொண்ணு பீரியட்ஸ் பீரியட்ஸ் நிற்கிறன்றதை அப்போ தான் சொல்கிறான். பார்த்தா ஷீஸ் கன்சீவ்ட், குழந்தை குழந்தை உருவாயிடுச்சு வயிற்றுல. இப்போ எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தையை கலைச்சா அந்த பொண்ணு உயிருக்கு ஆபத்துன்ற அளவுக்கு she is mall nutrition. அந்த பொண்ணுக்கு வந்து சத்துள்ள உணவு கொடுக்கப்படாமல் ரொம்ப வீக்காக இருக்கா அந்த பொண்ணு. இப்போ வயிற்றுல குழந்தை உருவாயிருக்கு. இப்போ இப்போ வளர்ந்து வர குழந்தை யார் அப்பான்னு சொல்லுவோம்? ஆப்வியஸ்லி அவங்க பெத்த அப்பா தான் அதுக்கு வந்து பொறுப்பு. இப்போ இந்த பொண்ணு அவங்க அப்பான்னுமா கணவர்னு சொல்லுமா? எவ்வளோ பெரிய இஷ்யூ இருக்குது பாருங்கள். இதில் இந்த இஷ்யூ நடந்துச்சு. குழந்தையை பெற்று எடுத்தார்கள். குழந்தையை பெற்று எடுத்து அந்த குழந்தை இன்னும் அப்போ அந்த இந்த இந்த கன்சீவான பொண்ணு அவங்க அப்பான்னு கூப்பிடுது, அந்த குழந்தையும் அப்பான்னு கூப்பிடுது. இப்போது அந்த பொண்ணு வந்து வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு வேறு வழியே இல்லை, யார் கூட போய் அந்த பொண்ணு வாழ முடியும்? பெத்த அப்பா கிட்டேயே கணவராக அந்த பொண்ணு பாவிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஊரை மட்டும் மாற்றிட்டாங்க. நடந்த சம்பவம் இது. ஸோ இந்த இந்த இடத்துல மகாவிஷ்ணு பேசுனது வந்து முழுக்க முழுக்க தவறுன்னு நான் சொல்லலை. ஏனால் இவர் சொல்ல வந்த விஷயத்தில் அந்த ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை மட்டும் இப்போ வந்து பிரகடனப்படுத்துகிறாங்க. அந்த ஃபுல் நேரட்டிவையும் பார்த்தா தான் அவர் எப்படி கன்க்ளூஸ் கன்க்ளூசிவாக கொண்டு வந்திருக்காருன்ற நம்ம தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இதை வந்து ஒரு தனி இன்னும் ஒரு தனி பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, இதை வந்து பிரபலப்படுத்திட்டு இருக்காங்கன்ற பார்க்க முடிகிறது. இதில் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்குன்னால், இந்த பிரச்சனைக்குள்ள அரசியல் புகுந்து விட்டது. இதற்கு மேலே இந்த கேஸ் கேஸாகவே இருக்காது, எல்லா கருவும் உள்ள வரும். அரசியல் புகுந்து விட்டது. It has become like B J P and D M K. ஒரு கேஸை எப்பொழுது கேஸாக மட்டும் பார்த்து முடிக்க முடிக்கப்படுதோ அப்பொழுதுதான் அந்த கேஸில் வந்து தெளிவு இருக்க முடியும். இந்த கேஸில் அரசியல் புகுந்து விட்டால் அந்த கேஸ் தெளிவு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. பட் இந்த இடத்துல போன விஷயம், அதாவது ஸ்கூலில் மகாவிஷ்ணு பேசின அந்த முற்பிறவி அடுத்த பிறவி ஊனமாக பிறப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நான் முற்றிலும் மாறுபட்டு நிற்கிறோம் மக்களே. கருத்து ரீதியாக அது மிகப்பெரிய தப்பான விஷயம். இது அது பல பேருடைய மனசை பாதிக்கின்ற விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் அந்த முருகரை பற்றி ஒருத்தர் பாடினார், அவர் வந்து பல பேர் கூட புணர்ந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று விஷயம் அங்கே தெரியாது.
நம்ம முருகரை கும்பிட்றதும் கிடையாது, அதை படித்ததும் கிடையாது, நமக்கே தெரியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் இருக்குது பாருங்கள் மக்களே, அம்மா அம்மாவும் பையனும் புணர்ந்தால் குழந்தை பிறக்காதா அப்படின்னு கேட்டால் அப்படி பிறந்ததற்கான சாத்தியக்கூறுகளும் அப்படி பிறந்ததற்கான ஆதாரம் நிறைய இருக்கிறது சமகாலங்களில். சமகாலத்தில் சோஷியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் பாருங்கள், இப்படி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறையா இருக்குது. நிறையா இல்லை, நிறையா எல்லா சம்பவம் அப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த டிபார்ட்மெண்ட் நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கும். அது ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா ஹிஸ்ட்ரியில் ஃபுல்லாக இப்படி தான் இருந்துகிட்ருக்கும். இப்போது இதில் நான் என்ன சொல்ல வரேன்னால், இது இவர் சொல்ல வந்த விஷயத்தில் ஃபுல் சப்மிஷன்ஸ் என்ன இருக்குது, அந்த வீடியோ எப்படி முடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி யாரும் பேசலை. நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணவும் முடியல, அது வீடியோ அந்த வீடியோ கிடைக்கவும் மாட்டேங்குது. ஆனால் அந்த ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக இது அரசியல் நோக்கில், இது பிஜேபி வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற அரசியல் நோக்கில் பண்ணப்படுகின்ற ஒரு கம்ப்ளீட் நேரட்டிவ். இப்படி போச்சுன்னா இந்த வழக்கு வழக்காக இருக்காது என்று சொல்லிக்க விரும்புகிற மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். <clears throat> நன்றி, வணக்கம்.